Hi everyone, welcome to RevsPalette. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சம்மர் ஸ்பெஷல். சம்மர்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது இந்த இடம்தான். இந்த க்ளூ போதுமா? எஸ், பீச் தான் இன்றைக்கி நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். இதில் ஷோர் லைன்ஸை நான் கொஞ்சம் டீட்டெயில்டாக இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்ஸ் எதையும் ஸ்கிப் பண்ணாமல் காமிச்சிருப்பேன். ஸோ வீடியோ லெங்க்த்தியாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அப்புறம் புரியாது. ஓஷன் பெயிண்ட் பண்ணும்போது நான் பர்பஸாக டார்க் கலர் அண்ட் லைட் கலரை ஆல்டர்னேட்டாக பெயிண்ட் பண்ணியிருப்பேன். அது எதுக்குன்னா தண்ணியில் வர்ற அந்த கலர் வேரியேஷனை காமிக்கிறதுக்காக. கரையில் வந்து அடிக்கிற அந்த வேவ்ஸ், அந்த எஃபெக்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு நான் நிறைய கலர்ஸ் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணியிருப்பேன். அது எல்லாமே பிளெண்ட் பண்ணும்போது அந்த ஓஷனோட மெயின் கலர்ஸ் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே பிளெண்ட் பண்ணிடணும். அப்போ தான் அந்த வாட்டரோட கலர் ரொம்ப நேச்சுரலாக தெரியும்.
கிளவுட்ஸ் பெயிண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண அதே ஸ்பாஞ்ச் டெக்னிக் வச்சு தான் மணலோட அந்த கிரெயினி எஃபெக்ட்டும் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அகெயின் தண்ணிக்கு ஒட்டி இருக்கிற மணலெல்லாம் ஈரமாக இருக்கும் இல்லையா, அந்த எஃபெக்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு எல்லோ ஆக்கரை டைரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கேன்.
நிறைய பெயிண்டிங்ஸில் தூரத்தில் தெரிகிற ட்ரீஸ் பேக்ரவுண்டு நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம். அது ஒருவேளை கிளியராக புரியலன்னா அதுக்காக நான் ஸ்லோ மோஷனில் காமிச்சிருக்கேன்.
கோகனட் பிரான்ச்சஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு either flat brush or fan brush, அதில் எட்ஜில் மட்டும் ரொம்ப கம்மியாக பெயிண்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரோக் பண்ணினா கோகனட் பிரான்ச்சஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வரும். பீச்சில் எதுக்கு பைசைக்கிள் அதானே கேட்குறீங்க? Alone at the beachனு title சொல்லியாச்சு. அப்படின்னா அங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங் எலமெண்ட் வேணும் தானே? பேஸ்கெட் பற்றி ரொம்ப வரி பண்ணாதீங்க, ஏன்னா அதில் நிறைய ஃப்ளவர்ஸே கவர் பண்ணிடும்.
இந்த வீடியோவில் வழக்கத்துக்கு அதிகமாகவே பேசிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாம் இந்த பெயிண்டிங் கிளியராக புரியணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஒருவேளை உங்களுக்கு வீடியோ மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் கம்மியாகவே பேசுகிறேன். ஓகேயா? பாய், thank you.